வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாட்களாக சரிவில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையில அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப அதுலேயும் வந்து சரிவின் வேகம் தாக்கம் நல்லாவே இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் இருபது பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா காணப்படுற விலை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றம் போக சரிவு மட்டுமே வெள்ளியோட விலையில ஒரு கிலோவுக்கு எட்நூறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேர் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாயும் சவரனுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த எட்டு நாட்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற பெரிய சரிவை சந்திச்சிருக்கு தங்கத்தோட விலை. இதன் காரணமாக இருபத்தி நாலு கேர் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி பதினெட்டாம், கால் பவுனோட விலை இருபதாயிரத்து இருநூத்தி முப்பத்தி ஆறாம், சவரன் விலை எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு அஞ்சு ரூபாயும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. அதே போல் நீங்கள் எப்போ தங்க நகையாக வாங்கினாலும் நீங்கள் வந்து கற்கள் இல்லாமல் தங்க நகை வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும்னா அதுக்கு கீழே வேக்ஸ் எவ்வளோ வைக்கிறாங்கிறது நம்மளால கணிக்க முடியாது ஒரு சில டைம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தாம், கால் பவுனோட விலை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம், சவரன் விலை எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறா காணப்படுது. கடந்த எட்டு நாட்களில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் மெரிக் அண்ட் கோ, அதே போல் வெரிசோன் மற்றும் ஜேஜே போன்ற பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்றிருக்கு. இந்த ஏற்றங்களானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்குது.